Rahu Ketu Peyarchi Palangal 2016 - 2017 Rishabam. ரிஷபராசி நண்பர்களே, உங்கள் ஜன்ம ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு ராகு வந்திருக்கிறார். ராகு சூரியனின் வீட்டில் உலவுவது சிறப்பாகாது. சூரியனும் ராகுவும் ஒருவருக்கொருவர் பகைவர்களாவார்கள். என்றாலும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு ராகு நண்பர். பாபகிரகங்கள் கேந்திரத்தில் உலவுவது நல்லது என்று சொல்லப்பட்டுள்ளதால் நாளில் உலவும் ராகு ஓரளவு நலம் புரிவார். ராகு மோட்ச திரிகோணத்தில் உலவுவதால் தெய்வ காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். நிலபுலங்கள் சேரும். நூதனமான பொருட்களின் சேர்க்கையும் பெறுவீர்கள். மாணவர்களது ஆராய்ச்சி திறன் கூடும். 4ஆம் இடம் தாயை குறிப்பதால் தாய் நலனில் அக்கறை தேவை. நிலம், மனை, வீடு, வாகனங்களின் பராமரிப்பு செலவுகள் சற்று அதிகரிக்கவே செய்யும். ராகு பகை ராசியில் இருப்பதால் நண்பர்கள் உறவினர்களுடன் கலந்து கருத்து வேறுபாடு ஏற்படும். புதன், குரு, சுக்கிரன் ஆகியோருடன் ராகு சேரும்போது சுப பலன்களை தருவார். பாபக்கிரகங்களுடன் சேரும்போது சுகக்குறைவு, தாய் நலம் பாதிப்பு, சொத்துக்களால் பிரச்சனை, விரும்பத்தகாத இடமாற்றம், நிலைமாற்றம் ஆகியவை ஏற்படும். இதுவரையில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உலவிக் கொண்டிருந்த கேது 10ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். இது அனுகூலமான மாற்றம் ஆகும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடன் செய்யும் தொழில் அபிவிருத்தி காணலாம். கேது சனியின் வீட்டில் இருப்பதால் சமுதாய நலப்பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். தொழில் ஸ்திரப்படும். வேலையில்லாதவர்களுக்கு தகுந்ததொரு வாய்ப்பு கூடி வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு, வியாபாரிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் முன்னேற்றம் காண சந்தர்ப்பம் உருவாகும். கேது ஆன்மீக கிரகம் என்பதால் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடுகளை ஏற்படுத்தும். பொருளாதார நிலை உயரும். புதிய சொத்துக்கள் சேரும். கேது பாப கிரகங்களான சூரியன், செவ்வாய் ஆகியோருடன் சேரும்போது மட்டும், நீண்ட காலமாக அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சேரும்போது மட்டும் சில இடர்பாடுகள் ஏற்பட்டு விலகும்.